மாவட்ட தலைவர் மாஸ் அப்துல் அஜீஸ் அவர்களை கண்டன உரையாற்றிட அன்போடு அழைக்கின்றேன்.
நண்பர்களே, தோழர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்று அவசர சூழ்நிலையில் வழக்கமாக நாம் சொல்லும் அதே வார்த்தை, இந்திய திருநாட்டில் பிறந்த ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு சமூகத்தை அரசியல் விழிப்புணர்வு அற்ற சூழ்நிலையில் தொடர்ந்து நடுத்தெருவில் வைத்து நிப்பாட்டிக் கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய பாஜக பாசிச சங்க பரிவார அரசுகளை கண்டித்து, மேலும் இந்த அரசியல் விழிப்புணர்வு அற்ற சமூகமாய் அர்க்கதியாய் நெருக்கடியாய் நிற்கும் இந்த நாளாந்தர மக்களாக நடத்தப்படும் இந்த வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை விழிப்புணர்வு செய்ய தொடர்ந்து இந்த இந்திய திருநாட்டில் சமூக தளத்தில் போராடி கொண்டிருக்கும் SDPI கட்சியின் அடையாள போராட்டத்திற்காகவும் இன்று அகில இந்திய தலைமை SDPI தலைமை அறிவித்த அடுத்த வினாடி நிமிட கணமே இந்திய அளவில் இந்த வக்ஃப் திருத்த மசோதா திருட்டு சட்டத்தை அமல்படுத்திய அந்த மத்திய ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர இந்த சட்டத்தை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு காலம் ஏற்றுக்கவே முடியாது. போடா அப்படிங்கிற பட்சத்தில் இங்க நாங்க எங்க கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு விதமா தமிழகத்தில் குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வரவேற்புரையாற்றிய அருமை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அபு தாகிர் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் ஜமீன் அவர்களே, எமக்கு முன்னதாக உரை நிகழ்த்திய மாவட்ட செயலாளர் ஜாசிம் அவர்களே, மரியாதைக்குரிய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரி பாய்சா சாதிக்கா அவர்களே, முன்னிலை வகிக்கும் கோஷமிட்ட நமது மாவட்டத்தின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் லத்தீப் பாய் அவர்களே, மேலும் பிரகடனான SDM தலைவர் முபாரக் அவர்களே, விவசாய அணி பொறுப்பாளர் ஜமாலன் அவர்களே, இந்தியா மூவ்மெண்டின் மாவட்ட தலைவர் ஜபேரம்மாள் அவர்களே, மேலும் எங்களுக்கு இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு போர்ப்படை தளபதியாக வலம் வந்து கொண்டிருக்கும் எங்களது தொகுதி தலைவர்களான திருவாரூர் சட்டமன்ற தொகுதியின் தலைவர் அஜீஸ் அவர்களே, நன்னிலம் தொகுதியின் தலைவர் அபீப் ரஹ்மான் அவர்களே, கூத்தாநல்லூர் நகர தலைவர் ஜாகிர், செயலாளர் அப்துல்லா உள்ளிட்ட திருவாரூர் பகுதி துணைத் தலைவர் பகருல் அப்பா உள்ளிட்ட திருவாரூர் நகரத்தின் மைந்தர் நகர தலைவர் சவுகத் அலி இப்ராஹிம் உள்ளிட்ட திருத்துறைப்பூண்டியிலிருந்து வந்து கொண்டிருக்கும் ஒன்றிய நிர்வாகிகள் அசாருதீன், சஃபீக் உள்ளிட்ட அனைத்து நகர பூதமங்கலம், அத்திக்கடை, பாலாக்குடி, புதுக்குடி, அபிவிருத்தீஸ்வரர், பரகதாப்பேட்டில் உள்ள அதமன்குடி, ஆரூர், குடவாசல், வாழ்க்கை, இரவாஞ்சேரி, நன்னிலம், பூந்தோட்டம், அரியமங்கலம், பூதமங்கலம், புலிவலம் அனைத்து பகுதிக்குட்பட்ட கட்டிமேடு, ஆதரவுகம் அனைத்து பகுதிக்குட்பட்ட எங்களது கட்சியின் கிளை தலைவர்களே, செயலாளர்களே, உறுப்பினர்களே, நமது அனைவர்கள் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து நிலவட்டுமாக என்று நாம் இந்த போராட்டத்தை இந்திய அளவில் இந்த சமூகத்துக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு உண்மையா ஒற்ற துணையா இருக்கிறது யாருன்னு சொன்னோம்னா எஸ்டிபிஐங்கிறத அடையாளமா இன்னைக்கு நாம காட்டிட்டோம். உதாரணத்துக்கு சொன்னா இன்னைக்கு இந்த நாட்டுல ஒரு மோசமான ஒரு கருப்பு சட்டத்தை இந்த ஒன்றிய அரசு இயற்றிருக்குது. இன்னைக்கு களத்துல அனைத்து இடங்களிலுமே போராட்டமாக மாத்தினது யாருன்னு சொன்னா எஸ்டிபிஐ தான். மற்றவங்க எல்லாம் இனிமேல் வருவாங்க. இனிமேலே அவங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக சூழ்நிலையை தேடிக்கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம் இதுதான். நமக்கு உடனே ரியாக்ட் பண்ணுவோம். உடனே ரியாக்ட் பண்றது மட்டும் இல்ல எஸ்டிபிஐ, இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அதனாலதான் இவன் பாஸ் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதுக்கான பணியை நம்ம துவங்கிட்டோம். அதுதான் நம்ம எப்ப ஆரம்பிச்சோம்? ஜனவரி 15 ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு பிப்ரவரி 13 நிற்கிறோம். ஒரு மாச காலமாக இந்த சட்டத்தை, இந்த மோசமான சட்டத்தை, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை எப்படியெல்லாம் பிற பிழைப்புவாதி அரசியல்வாதிகள் நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பறைசாற்றும் விதமாகத்தான் நம்ம ஒரு மாத காலமா அனைவருடைய முகத்தெல்லாம் தோலுரிச்சு காட்டியிருக்கிறோம். பல இடங்கள்ல மாநாடு, பல இடங்கள்ல பொதுக்கூட்டங்கள், பல இடங்கள்ல அரங்க கூட்டங்கள், பல இடங்கள்ல இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு போராட்டம் வீரியமாயிடுச்சு. இன்னைக்கு அனைத்து ஜமாத்துகளும் கலந்துக்கு வந்துட்டாங்க, அனைத்து சமூக இயக்கங்களும் கலந்துக்கு வந்துட்டாங்க. இந்த சட்டத்தை தொட்டதோட விளைவு 2019 இந்த சிஏஏ சட்டத்துல ஒரு மிருக படத்துல இருக்கின்ற திமிருல இந்த மத்தியில் ஆளக்கூடிய ஒரு காட்டு மிராண்டி அரசு கொண்டு வந்த அந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் பில் அன்னைக்கு நாளிலேயே இது போஸ்டல் ஆபீஸ்ல வச்சு அந்த நகலையும் அந்த அமெண்ட்மெண்ட் பில்லை எரிச்சதும் இந்த எஸ்டிபிஐ தான். அன்னைக்கு நீ கொண்டு வந்த, ஆனா என்ன ஆச்சு? சுதந்திரத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டம் சொன்னா அது சிஏஏ போராட்டம் தான். அது இந்த இந்திய நாட்டில் யாரால நடத்தப்பட்டது?
இஸ்லாமியர்களால் நடத்தப்பட்டது. ஏன் இஸ்லாமியர்களை குறிப்பிட வேண்டும்? அந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட், அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு. அதனால அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. இந்திய நாடு முழுக்க ஸ்தம்பிச்சது. பல சாக்குப்பார்கள் போகப்பட்டது. பல மாதங்கள் நடந்த அந்த போராட்டத்துல அந்த ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன்னு சொன்ன அந்த அமைச்சர் என்ன செய்யறது, எந்த மூஞ்ச கொண்டு போய் வச்சுக்கிறதுன்னு தெரியாம ஒதுங்கிக்கிட்டாருன்னு சொல்லலாம். யாரது? அந்த அமித்ஷான்னு சொல்லலாம். மத்திய உள்துறை இருக்கிற அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டேன்னு சொன்ன அந்த அமைச்சர் பல அடி தூரத்துல பின்வாங்கி போயிட்டாரு. அந்த சிஏ சட்டம் அவ்வளவு பெரிய போராட்டமாக இருக்குது. நீ கொண்டு வர சட்டம் எல்லாமே இந்திய நாட்டுக்கு போதாத சட்டமா தான் இருக்குது. அதிகமாக சட்டமா நீ கொண்டு வர சட்டம் மக்களை வஞ்சிக்கிற சட்டமா தான் இருக்குது. அது ஒரு காலமும் இந்த எஸ்டிபி கட்சி இருக்கிற வரைக்கும் அந்த மக்கள் விரோத சட்டம் எது கொண்டு வந்தாலும் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம். களத்தில் இறங்கி மக்களை விழிப்புணர்வு செய்ய மிகப்பெரிய ஒரு போராட்டமா ஆக்கும் பொழுது உன்னால அரசு எந்த முடியாத சூழ்நிலை வந்துடும். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அரசியல் சூழ்நிலை மாறும். நீ அடிச்ச பல உயிரை கொடுமைப்படுத்தின, கொலை பண்ணின பல உயிர் போச்சு. நீ உத்தரப்பிரதேச சம்பவம்ல வந்த, நீ வந்த உன்னுடைய டாக்ஸிஸ்லயே வந்த நீ ஒரு பாலிசி வச்சிருக்கிற. இந்த நாட்டுல முஸ்லிம்களை ஒட்டுமொத்தமாக கொலை செய்யறதுக்கு ஒரு பாலிசி கோர்ட்டு, நீதி கிடைக்காத கோர்ட்டு. அந்த கோர்ட்டில் தான் பாபரியுடைய நீதி அநீதமா போச்சு. நீதியை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றான் சட்டத்துல சொல்றாங்க. அதே சட்டம் சொல்லுது ஒரு அநீதத்தை எதிர்த்து போராடுன்னு சொல்லுது. அந்த அடிப்படையில் நாங்க களத்தில் நிற்கிறோம். ஒரு சட்டத்தை ஒரு காலமா ஏற்றுக்க முடியாது, ஒரு நீதியை ஏற்றுக்க முடியாது. எந்த நீதியை? பாபரியில் நடந்த அந்த அநீதி நீதியை ஒரு காலமா எங்களால் ஏற்றுக்க முடியாது. மீண்டும் பாபரி எழுவோம் அப்படிங்கிற கோடுகளால் போயிட்டு இருக்குது. அதே மாதிரிதான் முஸ்லிம்களுக்காக நீ தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய எந்த சட்டமா இருந்தாரு அதை நாங்க எப்படி இருப்போம் பார்க்கிறோம். தலையில ஒரு மயிர் மாதிரி பார்க்கிறோம். அதை எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாங்கள் இன்னொரு மறுமை உலகத்தை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் நாங்கள். எங்களுக்கு இந்த உலகம் வந்து ஒரு குப்பை மாதிரி வந்த வழிபோக்கர்கள். எங்களுடைய பாடம் அப்படி. சின்ன பிள்ளையிலேயே 5 வயசுல இருக்கும் பொழுது இந்த உலகத்து கல்வியை பத்தி எங்க சிறுபிள்ளைகளுக்கு மார்க்கத்துல போதிக்கிற ஒரு விஷயம் உண்டு. இந்த உலகம் வழிபோக்கர் மாதிரி காலையில புறப்பட்டு வெளியில போயிட்டு வரோம், நைட்டானா வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த பிரயாணமாக தான் இந்த உலகத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த உலகம் நாங்க ரொம்ப சுகமா வாழ்றதுக்கான உலகம் அல்ல. அப்படிப்பட்ட எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதார ஜீவாதார உரிமைகள் பறிக்கும் பொழுது வேடிக்கைலாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அப்படியே பறந்து போயிடும், நாடே புரண்டு போயிடும். எப்படி தேர்தல் மூலியமா உங்களுக்கு கிடைக்கிற அந்த அதிகாரம் மாதிரி நியாயமான ஒரு அரசு அமைக்கிற ஒரு சூழலை திரட்டி போடக்கூடிய சக்தி இந்த SDPI கட்சிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீ உத்தரப்பிரதேச சட்டம் மூலமா வரக்கூடிய, நீதிமன்றம் மூலமா வரக்கூடிய உன்னுடைய அகழ்வாராய்ச்சி, பள்ளியுடைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயத்துல வந்த சம்பால்ல என்ன நடந்துச்சு? சம்பால்ல என்ன நடந்துச்சு? பலி போனா 7 இஸ்லாமிய உயிர் இளைஞர்கள் பலி போனோம். ஆனா அது வேற, அவன் சோழத்துக்கு போயிட்டான், அது வேற, அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டது. ஆனா உன்னுடைய RSS உடைய அப்பா என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? நீ இந்த கடந்த பள்ளிவாசல் ஆய்வுக்கு போகக்கூடாதுங்கிறான். ஏன்? உனக்கு வாழ்நாள்ல திருப்பி அடிக்கிறது அன்னைக்கு நீ பார்த்திருக்கிற. சம்பவம் நடந்துச்சு, உன்னை திருப்பி அடிச்சான். உன்னை திருப்பி அடிக்கும் போது நீ பின்னாடி புறம்பு ஓடுற. இனி கோர்ட்டுக்கு போகக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு நீ நல்ல வழிக்கு புத்தி சொல்ற மாதிரி நீ ஒரு அறிக்கை விடுற. யாரு? இந்த RSS உடைய அப்பன். ஆனா அதான் உண்மை, அதுதான் நடக்க போகுது இந்த நாட்டுல. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மக்கள் எல்லாம் அமைதியா இருப்பா, நீ என்ன செஞ்சாலும் பேசாம போயிடுவ நினைச்சிட்டு இருக்கிற. இனி அதுக்குள்ள வேலையே கிடையாது. இனி திருப்பி அடிக்கக்கூடிய மக்களாக தங்களை எல்லாம் விழிப்புணர்வு செய்து கொண்டார்கள். நாங்கள் உசுப்பேற்றவில்லை, ஆனால் அவர்கள் தெளிவடைந்து விட்டார்கள். நிச்சயமாக எவனா இருந்தாலும் சரி, நீ தொடர்ந்து நசுக்கிட்டே இருந்தாக்கா அடி வாங்கிட்டே இருப்பான்னு நினைக்கிறியா? ஒரு காலமும் நடக்காது. திருப்பி அடிக்க ஆரம்பிச்சுட்டா அதுதான் சம்பாவுடைய உதாரணம். நீ பின்னுக்கு ஓடி போயிட்ட. இனி ஒரு பள்ளிவாசலையும் புறமுதுகோ புறவாசல் வழியாவோ கோர்ட்டு ரீதியாவோ நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம், தீர்ப்பு வாங்கலாம், தடை பண்ணலாம், பூட்டு போடலாம், பிறகு நாம சொந்தம் கொண்டாடலாம். நீ நினைச்சா தம்பி மனசை மாத்திக்க வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா, இந்த பாலிசி தான் வாய்ப்பே கிடையாது உனக்கு. இது காலம் வேற, இது எஸ்டிபியோட காலம். அன்னைக்கு ஒரு காலம் எஸ்டிபி இல்ல. என்னுடைய முன்னோர்கள் தூங்கி விட்டார்கள் சொல்லலாம், இல்லை எங்களை நம்ப வச்சு கழுத்து அறுத்தார்கள் சொல்லலாம், எங்களை ஏமாற்றி விட்டார்கள் சொல்லலாம். இருந்தாலும் எங்க முன்னோர்கள் நாங்கள் குறை சொல்லல. ஓரளவு சில நல்ல தலைவர்கள் வைத்த விதையினால கருத்துக்களால நாங்களாம் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறோம். எங்களுடைய வளர்ச்சியில பல சமூக மக்களை ஒருங்கிணைக்கிறோம், அவங்களுக்கு எஜுகேட் பண்றோம். இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையை எட்டி வச்சிருக்கிறோம். இனி ஒரு பாஷா படிக்காது. இங்கு இலவச வாக்குகளை வாங்குகிற பிற அரசியல் கட்சிகளுடைய பாஷாவை படிக்காது. 30 19 MP வச்சிருக்கக்கூடிய தமிழகத்துல இந்த சட்டத்தை வரவிடாம தடுக்க யோக்கியதை இல்லை. இந்த சமூக மக்களை நான் ஜெயிச்சா 5% காவல் சொல்லி ஓட்ட வாங்கின ஒன்று காவல பைசாக்கு போறது இல்லாத இந்த நாடு இந்த நிலைமையில மோசமா இருக்குது. உங்களுடைய வாக்குகள் எல்லாம் எந்த நிலைமையில போய் நிற்கிறது பாருங்க. உங்களுக்கான ஆதரவு பாதுகாப்புங்கிறதெல்லாம் போலி வார்த்தைகள். இன்றைக்கு இந்த வக்ஃபு சட்டத்துக்காக எந்த அரசியல் கட்சி குரல் கொடுக்கிறான், எவ்வளவு தூரம் கொடுக்கிறான்? நமக்கு பாதிப்பது கொஞ்சம் கொஞ்சமா. கோஷத்துல சொன்னது போல, முதல்ல மாவட்ட செயலர் சொன்ன போல, இது வந்து எங்களுக்கான அடிப்படை பிரச்சனை அல்லப்பா. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை வசதிகளை நாங்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், அது வேற. எங்களுடைய வாழ்வாதார உரிமைகள் எல்லா வகையிலும் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், அது வேற. இது இறைவனுடைய சொத்து, இறைவனுடைய சொத்து. இது ஏழைகளுக்காக வழங்கப்பட்ட சொத்து, வக்ஃபு சொத்து. இந்த சொத்து நீ கை வைக்கப்பட்டால் என்ன நிலைமைங்கிறத கூடிய விரைவில் பார்ப்ப இந்த நாடு அதை சந்திக்கும் மிகப்பெரிய போராட்டமாக மாறும். இந்த போராட்டத்துடைய விளைவு பிற அரசியல் கட்சிகள் நம்மளை நோக்கி வருவாங்க. நம்மளை நோக்கி வரும்பொழுது இந்த செவிடாக இருக்கக்கூடிய இந்த அரசுகள் அது காதல வாங்கும், வேற வழியே இல்லை. இந்த சட்டத்தை நீ கிடப்பில் போட்டுதான் ஆகணும். அது வரையும் இந்த சட்டத்தை நீ வாபஸ் வாங்குற வரையும் எஸ்டிபிஐயுடைய போராட்டம் ஓயும் நினைக்கிறியா? ஒரு காலமும் ஓயாது, ஒரு காலமும் ஓயாது. இந்த சட்டம் தொடர்ந்து கொண்டு, சட்டத்தை தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். எங்களுக்கு வெற்றி கிடைக்கிற வரைக்கும், எங்களுக்கு அரசியல் அதிகாரம் ஒரு நாள் கிடைக்கும், அன்னைக்கு வச்சுக்கிறோம் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு பாலிசியில் வந்திருக்கிறோம். நிச்சயமா அதை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கிறோம். நாங்களும் அரசியல் படிச்சுட்டோம். எவரை நம்பி இனி காலம் தாழ்த்த நாங்க வந்து ஆள் கிடையாது. எவன் பின்னாடியே போய் பொச்சிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எவன் வீட்டு வாசல்ல போய் நிற்க நாங்க ஆள் கிடையாது. இனிமேல் எங்களுக்கு நாங்களே சுயமாக சொந்த கால நிற்கக்கூடிய அரசியலை பழகிட்டோம். பல ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் வஞ்சிக்கப்பட்ட சமூகத்தையும் அரவணைச்சு ஓரணிக்க கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பலம் பொருந்திய ஒரு அணியா, ஒரு இயக்கமா, ஒரு பேர் இயக்கமா இருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். நிச்சயமாக இந்த சமூகத்துக்கு ஒரு விடியல் உண்டு சொன்னா அது எஸ்டிபி கட்சியால் மட்டும்தான் உண்டு என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு இந்த சட்டத்தை நீ வாபஸ் வாங்கல, மிகப்பெரிய போராட்டம். இந்த ஒரு மாத போராட்டத்தை இன்னும் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும். அது சட்டமன்ற பாராளுமன்றம் வரையும் அது வந்து போகும். இன்னும் தமிழக அரசு நீ உடனடியாக இந்த தீர்மானத்தை, இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தக்கூடாது என்று நீ தீர்மானம் நிறைவேற்றனு, உடனடியாக நிறைவேற்றனு. அப்பதான் நீ சொல்லக்கூடிய வார்த்தை பல பொய்கள்ல ஒரு உண்மைங்கிறத நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்புவோம். இந்த சமூகத்துக்காக கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் பொய்யா போயிடுச்சு. இந்த 400 காட்களை முஸ்லிம்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றாத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறைவாசிகள் விஷயத்துல நீங்க நடந்துகிட்ட விதத்தை நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே போல 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி அவர்களின் ஆட்சி நடந்துச்சு. அதை கொஞ்சம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு முந்தைய ஒரு 10 வருஷத்தை நம்ம சொல்லலாம். இந்த 10 வருட ஆட்சியில எங்கேயுமே எந்த இந்து முன்னணியாலேயோ RSS தமிழ்நாட்டில் எந்த விதமான தொந்தரவுமே இல்லை. ஆனா இவர்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய, இஸ்லாமியர்களின் பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய, தமிழகத்தை பெரியார் பூமின்னு சொல்லக்கூடிய, அமைதி பூங்காவா இருக்கக்கூடிய தமிழகம் சொல்லக்கூடிய, அந்த திராவிட மாடல 100க்கு 300 தடவை சொல்லக்கூடிய நம்ம தமிழகத்தின் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்களுடைய ஆட்சியில தான் இந்த இந்து முன்னணியும் RSS சங்க பரிவார கும்பல்களுடைய வளர்ச்சியும் தமிழகத்துல ரொம்ப ரொம்ப ஜோசா இருக்குங்கிறத இந்த மக்கள் நல்லா விளங்கிக்கிட்டாங்க. நீங்க உண்மையில ஏமாத்தலாம் முடியாது. ஏன்னா நாங்க எல்லா பத்திரிகையும் படிக்கிறோம், எல்லா நியூஸையும் பார்க்கிறோம், எல்லா ரெக்கார்டையும் எடுத்து வச்சிருக்கிறோம். இனி எங்களை ஏமாற்ற முடியாது, எங்க மக்களையும் ஏமாற்ற முடியாது. நீங்க அடுத்த நாள் ஓட்டு கேட்க வரும்பொழுது நாங்க எல்லா ரெக்கார்டும் பத்திரிகை செய்தியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். எங்கெங்க எங்கெங்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாங்க, வேங்கைவயல் பிரச்சனை என்ன, சிறைவாசிகள் விஷயம் என்ன அப்படின்னு நாங்க பத்திரிகை ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவோம், எல்லாருக்கும் கொடுத்துருவோம். நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு தான் ஓட்டே கேட்க போகணும். உன் நிலைமை அதுதான், இனிமேல் உன் நிலைமை அதுதான். எங்களை இழுச்ச வாயில் இருக்கிற காலம் போயிடுச்சு. வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய யாரு உதயநிதி ஐயாவோட காலம் நீங்க தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க காலம் மாதிரிலாம் இனிமேல் போகாது ஐயா. முதலமைச்சர் அவர்களை சொல்லிக் கொடுக்கிறோம். என் முதலமைச்சருடைய காலமே ரொம்ப சிரமமா இருக்கும், ரொம்ப சிரமமா இருக்கும், ரொம்ப சிரமப்படணும். ஏன்னா பெண்ணுக்கு இந்த மாதிரி வேலையே கிடையாது. அதனால நீங்க குறைந்தபட்சம் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க. இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை தமிழகத்தில் அனுமதிக்க முடியாதுன்னு குறைந்தபட்ச சட்ட தீர்மானத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த திருப்பரங்குன்ற விஷயத்திலையும் உங்க நிலைமை நாங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். எப்படி நீங்க வழி கொடுக்கிற விதங்கள்லாம் ரொம்ப அழகா இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த மக்கள் நல்லா விளங்கி வச்சிருக்கிறோம். இருந்தாலும் பொது இடங்கள்ல அதை பத்தி நாங்க வெளிப்படையா பேசாம நேர குறைவுலையும் வேண்டாம்னு நினைக்கிறோம். எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்துக்கு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற கோரிக்கையோட 39 எம்பிகளை பெற்ற தமிழ்நாட்டில் அந்த எம்பிகளை வச்சு பாராளுமன்றத்தை முடக்குங்க, நியாயமா இந்த சட்டத்துக்கு ஒரு விடுவை காணுங்க அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த சமூக மக்களிடத்திலே இந்த போராட்டம் இன்னைக்கு சொன்ன மாத்திரத்தில் பில் பாஸ் ஆன மாத்திரத்திலேயே இந்தியா முழுக்க களத்தில் நிற்கக்கூடிய எஸ்டிபி கட்சிங்க ஒரு தடவை யோசிச்சு பார்க்க வேண்டிய பொதுமக்களிடத்துல கேட்கிறேன், இந்த சமூக பாதிக்கப்பட்ட மக்களிடத்துல கேட்கிறேன். நீங்கள் எல்லாம் ஏதோ கற்பனையில உட்கார்ந்துருக்கிறீங்க. எவனோ பிழைப்புவாதி அரசியல்வாதிகளும் குழப்பம். நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை மறுபடியும் சொல்றேன். ஒரு கட்சம் நாலாக்கி எட்டாக்கி அவனே கட்சியிலிருந்து பிரிக்கிறான், அவனே போய் ஆதரவு கொடுத்து எம்எல்ஏ ஓட்டு கேட்கிறான். எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நடக்குது. நாங்க பேரை சொல்ல விரும்பல, சொல்லனாலும் நல்லா தெரியும். அவனுக்கெல்லாம் இந்த சமூகத்தில் முக்கியத்துவம் கொடுத்து சோசியல் மீடியாலையும் நேர்மை செலவு பண்றீங்க இல்லையா? 16 மாநிலத்திலிருந்தும் 21 மாநிலமாகவும் இந்த பல்வேறு பிரிவுகளாக இருந்த இந்த சமூகத்தை ஒருங்கிணைச்சு எஸ்டிபிஐ கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்த்து கொண்டிருக்கின்ற இந்த கட்சியின் ஒற்றுமையை உங்க பார்வைக்கு பெருமை தெரியல. 4 பேர் சொல்றாங்க, அதை நம்பிக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? இன்னும் சிரிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறீங்க. இந்த சமூகத்தின் சோசியல் மீடியா வாயிலாக பார்க்கக்கூடிய என் அருமை ஜமாத்தார்களுக்கும் பொதுமக்களுக்கும் வெளிநாட்டு கடல் கடந்து வாழக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமூக தியாகமான உங்க எல்லாருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். தமிழக அரசியல், இந்திய அரசியல் எஸ்டிபி கட்சியுடைய செயல்முறையை நீங்க ஆய்வு பண்ணுங்க, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க, காலத்தை வரலாறு எடுத்து பாருங்க. இந்த மக்களை குழப்பி தொடர்ந்து குழப்பத்தை எதிர்க்கக்கூடிய பல அரசியல் கட்சி நீங்க புறக்கணிங்க. எஸ்டிபி கட்சியுடைய வரலாறு பார்த்து ஆய்வு பண்ணி நீங்க அங்கீகரிங்க. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க. இந்த போராட்டம் மேலும் வீரியம் அடையும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த அடையாள போராட்டமாக மாநில தலைமை அறிவித்த இந்த திருவாரூர் போராட்டம் இந்த உரையோடு அடுத்து நன்றிகளோடு கூட்டத்தோடு நிறைவு பெறுகிறது. வாய்ப்பளித்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.